السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وبعد. கண்ணியமானவர்களே, எல்லாம் வல்ல பேரன்பாளன் அல்லாஹ்வின் பேரருளால், பெரும் கிருபையால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனித ஹஜ் பயணத்தை சென்னை புரசைவாக்கம் அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் சார்பாக ஒரு நாற்பத்தி நாலு பேர் சிறந்த முறையில் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் வாய்ப்பளித்தான். தமிழகத்திலிருந்து இந்த வருஷம் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில பிரைவேட் ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹாஜிகள் நம் மூலமே ஹஜ் செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொளியின் மூலமாக சில முக்கியமான செய்திகள், தகவல்கள். முதலாவது, இந்த வருஷம் நம்மோடு வந்த பயணப்பட்ட ஹாஜிகள் அவர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட சேவைகளை, வழிகாட்டல்களை நாம மக்காவிலையும் மதீனாவிலையும் சொல்லியிருந்தோமோ அவைகளிலெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இல்லாம, சொல்லப்போனா கூடுதல் சேவைகளோட அவர்களுக்கான காரியங்களை நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பளித்தான். ஆனால் எந்த ஒரு சேவைக்கும் எந்த ஒரு காரியத்திற்கும் ஹாஜிகள்கிட்ட நாம எதை சொல்லி புக் பண்ணோமோ, எந்த தொகையை பிக்ஸ் பண்ணோமோ, அதை விட பல்வேறு நெருக்கடியான சூழல்லையும் எந்த ஒரு கூடுதல் கட்டணத்தையும் எந்த ஒரு ஹாஜிட்டையும் நம்ம வாங்கல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. ஆனால் ஹாஜிகளுக்கு நாம் எதை வாக்களித்திருந்தோமோ, புனித மக்கா அல் முக்கர்ரமாவுல காபாவுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிளாக் டவர்ல ஃபைவ் ஸ்டார் புல்மேன் ஜம்ஜம் ஹோட்டல்ல தான் நம்ம ஹாஜிகள் தங்கியிருந்தாங்க. நாம சொன்ன அதே பதிமூன்று நாட்கள் ஹாஜிகள் அல்ஹம்துலில்லாஹ் தங்கியிருந்து சிறந்த முறையில் அவர்களுடைய தவாஃப், உம்ரா போன்ற பல்வேறு அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் அவர்கள் வாய்ப்பளித்தான். அடுத்து இப்ப நாம வந்திருந்த எல்லா ஹாஜிகளும் அல்ஹம்துலில்லாஹ் இப்ப மதீனா முனவராவுல மஸ்ஜிதுன் நபவி இதற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய, எந்த அளவுக்கு மக்காவுல கிளாக் டவரும் ஹில்டன் டவரும் ஹரமுக்கு மிக நெருகில மிக நெருக்கத்தில் இருக்குமோ, அதே போன்று இங்க மதீனாவிலையும் மஸ்ஜிதுன் நபவிக்கு மிக நெருக்கமாக முதலாவது ரோல இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான தைபா ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஹோட்டல்ல ஹாஜிகள்லாம் தங்கி இருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம ஹாஜிகளுக்கு மதீனா முனவராவுல அவர்கள் தங்குவதற்காக நம்ம ஹோட்டல் அப்படின்னு வாக்களித்தது துர்ரத்துல் ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஹோட்டல்ல இருந்து சற்று தொலைவில் இருக்கக்கூடிய, சுமார் இந்த ஹோட்டல்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் தான் நாம் ஹாஜிகளுக்கு சொல்லி இருந்தோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது தனிப்பெரும் கிருபையால் ஹாஜிகளுக்கு நாம் சொல்லியதை விட கூடுதல் சேவையாக இந்த ஹோட்டலை வழங்குவதற்கு அல்லாஹ் வாய்ப்பளித்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இதுக்கும் எந்த விதமான கூடுதல் கட்டணமும் நம்ம வாங்கல. இது ஒரு செய்தி. அடுத்து எல்லா வருஷமும் போல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த வருஷமும் நம்மோடு பயணப்பட்ட ஹாஜிகள் பல்வேறு வகைகள்ல தனித்துவமான, அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையாகவும் அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஹசரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையாகவும் வாழ்ந்து காட்டிய பல்வேறு இபாதத்துகள் சிறப்பான முறையில தனித்துவமாக செய்யக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் அளித்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மக்பூலாக, ஹஜ்ஜை மப்ரூராக அங்கீகரித்து அங்கீகரித்தருள்வானாக. அடுத்த செய்தி, சென்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹஜ்ஜிற்கான தொகைகளை கட்டி அதற்கான ஏற்பாடுகளை செய்து பயண ஆயத்தங்களை எல்லாம் செய்து, ஆனால் பல்வேறு சூழல்கள், பல்வேறு நெருக்கடிகள் இவைகளின் காரணமாக முழு இந்தியாவில இருந்து சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகள் ஹஜ் செய்ய முடியாத ஒரு சூழல். அவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான நற்செய்தி என்னண்டா, கழிந்த இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹஜ்ஜிற்கான வழிகாட்டுதல்கள், அதற்கான கோட்டா இவைகளை எல்லாம் சவுதி அரசாங்கம் ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கறத சொன்னதோட, சவுதி அரசாங்கம் எந்த வழிமுறைகளை சொல்லி இருக்கிறாங்களோ அதையும் நமக்கு சர்க்குலராக சுற்றறிக்கையா கொடுத்துட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹஜ்ஜிற்கான தொகைகளை கட்டி யாரெல்லாம் பயணப்பட முடியவில்லையோ அவர்களுடைய தொகைகள் எல்லாம் முழு பாதுகாப்பாக சவுதி அரசாங்கம் சொல்லிய அந்த வங்கி கணக்கில் இந்திய அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் என்ன வழிமுறைகள்ல பணத்தை வாங்கணும் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதே முறைகள்ல பாதுகாப்பா இருக்குது அப்படிங்கிறது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, எந்த ஹஜ்ஜுக்காக ஹாஜிகள் பணம் கட்டினாங்களோ அந்த ஹஜ்ஜு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனித ஹஜ் பயணத்துல நாம் அனைவரும் நிறைவு செய்வோம் என்ற ஒரு நற்செய்தியோடு ஹாஜிகள் அனைவருக்கும் மதீனா முனவ்வராவிலிருந்து ஒரு முக்கியமான தகவல்.
என்னண்டா, இதே மதீனா முனவ்வராவுல எந்த மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்துல இருந்து இந்த செய்தி உங்களுக்கு பதியப்படுகிறதோ, இதே மஸ்ஜிதுல் நபவியிலிருந்து அல்லாஹ்வின் நபி தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்து ஆறாவது வருஷம் புனித உம்ரா கடமையை நிறைவேற்றிக்கிறதுக்காக சஹாபாக்களோடு இங்கிருந்து பயணப்பட்டு மக்கா போயிடுறாங்க. ஆனா அன்னைக்கு மக்காவில் இருந்த காஃபிர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சஹாபாக்களையும் உம்ரா செய்ய விட மாட்டோம், மக்காக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு ஹுதைபியாங்கிற இடத்துல தடுத்துட்டாங்க. அந்த இடத்துல வச்சு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் மத்தியில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. நீண்ட சம்பவம், அற்புதமான நிகழ்வுகள், இவைகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்லையும் பதிவு செய்யறான். ஆனால் அந்த நேரத்துல ஹிஜ்ரி ஆறுல இஹ்ராம் கட்டிய நிலையில் நானூறு கிலோமீட்டருக்கு அதிகமாக பயணப்பட்டு வந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தடுத்த அந்த மக்கா காஃபிர்கள் இந்த உடன்படிக்கை ஏற்பட்ட விட்ட பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், சஹாபாக்களுக்கெல்லாம் இந்த உடன்படிக்கை புரியல, இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை போடணுமா? ஆனா அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் முடிவு செய்து விட்ட காரணத்தினால் எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள், பொறுமையாக அங்கீகரித்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான், அடுத்த வருஷம் மிகச்சிறந்த முறையில அவர்கள் எந்த உம்ராவுடைய காரியங்களை நிறைவு செய்து கொள்வதற்காக வந்தாங்களோ அதை மிகச்சிறந்த முறையில செய்வதற்கு வாய்ப்பளித்ததோடு அதை தொட்டு, அந்த உடன்படிக்கையை தொட்டு மிக பெரும் அளவில் முழு உலகிலும் இஸ்லாமிய எழுச்சி ஏற்படுவதற்கும் முழு உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பிரயோஜனமாக ஆகுவதற்கும் சஹாபாக்களுடைய வாழ்வில் எல்லா விதமான வலிமையும் செழிப்பும் ஏற்படுவதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒப்பந்தத்தையும் அந்த தடையையும் காரணமாக்கி வச்சான். அதே போல எந்த கடமையை நிறைவேற்றிக்கிறதுக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிய பொருளாதாரம், அவன் நமக்கு வழங்கிய நேரத்திலிருந்து ஒரு நேரத்தை எல்லாம் நாம ஒதுக்கி செலவு செஞ்சு தயாராக இருந்தோமோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அடுத்த வருஷம் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். இதை எவ்வாறு அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய சஹாபாக்களும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்களோ, ஒப்புக்கொண்டார்களோ, அதே போன்று நாமும் இதனை பொறுமையோடு எதிர்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், ஒப்புக்கொள்வோம். மிகச்சிறந்த முறையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடுத்த வருஷம் உம்ராவை நசீபாக்கி வச்சானோ, நமக்கு இந்த வருஷத்தை விட சிறந்த முறையில அடுத்த வருஷம் ஹஜ் செய்யக்கூடிய நசீப வாய்ப்பு அல்லாஹ் வழங்குவான் என்பதோடு, சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு செழிப்பான சூழ்நிலை ஏற்படுத்தினானோ நாமும் நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். இதனை பொறுமையாக எதிர்கொள்வோம். எந்த விதமான சென்டிமெண்டான முடிவும் நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக செழிப்பான ஒரு சூழலை நமக்கு துனியாவிலையும் தருவான், ஆகிரத்திலையும் மிக சிறந்த நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படிங்கிற ஒரு செய்தி. அடுத்து இந்த வருஷமும் கோட்டா குறைவாக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரியுது. அப்படிப்பட்ட சூழல்ல சென்ற வருஷம் புக்கிங் செய்து வர முடியாம போய்விட்ட ஹாஜிகள் அனைவரையும் நம்ம அழைத்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவர்களுக்கு தான் முதலிடம். அது போக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இடங்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியின் மூலமாக தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள நாட்டம் கொண்டிருக்கும் ஹாஜிகள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்த பிறகு சென்னை புரசைவாக்கம் AlAnsaar Haj சர்வீஸ தொடர்பு கொண்டு நம்முடைய ஹஜ் செய்ய வைக்கக்கூடிய அனுபவங்கள் இதுக்கு முன்னாலே எப்படிலாம் இருந்திருக்குது, அதே போல நம்மோடு பயணப்பட்ட ஹாஜிகளுடைய ஹஜ் அனுபவங்கள் எப்படிலாம் இருந்திருக்குது, அவைகளையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டு, அதோடு சேர்த்து இந்த வருஷமும் சரி எந்த வருஷமும் சரி நாம் எந்த சேவைகளை ஹாஜிகளுக்கு வழங்குகிறோமோ அந்த சேவைகள் அனைத்திற்கும் தமிழகத்திலேயே குறைவான கட்டணம், அதுவும் எந்த ஒரு நேரத்திலையும் எந்த ஒரு கூடுதல் கட்டணத்தையும் வசூலிக்காத ஒரு சூழல். இப்படிப்பட்ட சிறந்த சூழல்களில் ஹஜ் செய்யக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு ஒரு சில மக்களுக்கு இருக்கு. அதனால இந்த காணொலியை பார்க்கிறவங்க தாமதிக்காம விரைவாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். என்னென்ன ஹஜ் சார்ந்த நாம எப்படி செய்ய வைக்க போறோம் அப்படிங்கிற செய்திகள், எது இது வரைக்கும் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற செய்திகள், இவைகளை எல்லாம் முழுமையாக கேட்டு தெரிந்து தாங்க நல்ல முடிவா எடுத்து நம்மோடு புக்கிங் செய்து கொள்ளுமாறு மதீனா முனவராவிலிருந்து அன்போடும் கடமையுணர்வோடும் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன். வல்லவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா காலங்களிலும் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய வகையில் சிறந்த முறையில் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்து வைப்பானாக. ஆமீன்.